வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். வெள்ளியோட விலையில பெரிய மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் தங்கத்தோட விலை அருமையாக சரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொடர் சரிவில் காணப்பட்டு இது வந்து ஒரு கடுமையான சரிவாக மாறி இருக்கு. இது இந்த வாரத்தில் எந்த நேரத்தில் வேணாலும் வரலாறுக்கான அளவுக்கு சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் சொல்ல உருவாயிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நேற்று 1 கிராம் வெள்ளி விலை 101 ரூபாய் வந்தது. நீங்கள் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 101 ரூபாவாக இருக்குது. 8 கிராமோட விலை 808 ரூபாய் வந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்றைக்கும் அதே 808 ரூபாவாக காணப்படுது. இருந்தாலும் வெள்ளியோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒரு கிலோவுக்கு வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 2500, சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து 7300 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. 24க்கு தங்கம் ஒரு கிராம் 7745 தேதி 33 ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு 7691 இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 61,960 காணப்பட்டது. 264 ரூபாய் விலை சரிஞ்சு 61,528 ரூபாய் காணப்படுது. 8 கிராமுக்கு என்ன இருக்குன்னா இன்னைக்கு ஒரே நாளில் 264 ரூபாய் சரிவில் காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 62,300லேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 55,600 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க போது 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7095 30 ரூபாய் விலை சரிஞ்சு 7050 இருக்கு. 8 கிராம் 56,760 இருந்தது. 240 ரூபாய் விலை சரிஞ்சு 56,400 காணப்படுது. 240 ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா 8 கிராமுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1500, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4050 ரூபாய் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரெடிக்ஷனுக்கு அவங்க முக்கியமாக சொல்கிற காரணங்களில் இப்போ முதல்ல அமெரிக்க டாலரை பற்றி பார்க்கலாம். அமெரிக்க டாலரின் மதிப்பு 83 ரூபாய் 83 பைசாவாக உயர்ந்து காணப்படுகிறது. இது இந்த வாரத்தை பொறுத்தவரை மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் நமக்கு குறைந்தபட்சம் 15 பைசாவிலிருந்து அதிகபட்சம் நமக்கு 35 பைசா வரை உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மிக கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பிசி ஜுவல்லர்ஸ் பங்கு கடந்த ஒரு ஆண்டில் மட்டும் நமக்கு 563.12% அதிகரித்துள்ளது. நடப்பு காலண்டர் ஆண்டில் 246.4% உயர்ந்துள்ளது. கடந்த 3 மற்றும் 6 மாதங்களில் நிறுவனத்தின் பங்கு நல்ல லாபத்தை அளித்துள்ளது. மல்டி பேக்கராக மாறியுள்ளது. இந்த பங்குகளின் மூலம் 3 மாதங்களில் 241.6%, 6 மாதங்களில் 225% லாபத்தை எட்டியுள்ளது. இதுபோல் இந்த பங்குகளின் லாபங்கள் எக்கச்சக்கமாக இருக்கும் பொழுது இந்த பிசி ஜுவல்லர்ஸில் மக்களும் அதிகமாக முதலீடு செய்கின்றனர். இது போன்ற சில பங்குகள் நமக்கு எப்பொழுதுமே சிறப்பாக செயல்பட்டு வரும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கத்தின் விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் மிக கடுமையான சரிவை சந்திக்கும்.